அல்லேலூயா, கர்த்தரையே ஏகமாய் துதியுங்கள். அவர் நடத்தும் செயல்களெல்லாம் பார்த்தோரை துதியுங்கள். வல்லமையாய் கிரியை செய்யும் வல்லோரை துதியுங்கள். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவை துதியுங்கள். ராஜாதிராஜனா இயேசுராஜன் இந்த பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். ஆழ்கடலே சமுத்திரமே தேவனை துதியுங்கள். அலை அலையாய் ஊழியர்கள் எழும்பின துதியுங்கள். தூதர்களே முன்னோடிகளே தேவனை துதியுங்கள். பரலோகத்தை இந்தியர்கள் நிரப்புவ துதியுங்கள். ராஜாதிராஜனா இயேசுராஜன் இந்த பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த பரிசுத்த ஓய்வு நாளில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை வசனத்தை தியானித்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும். யூதாவே, சகோதரரால் புகழப்படுபவன் நீயே. உன் கரம் உன் சத்துருக்களுடைய பிடரியின் மேல் இருக்கும். உன் தகப்பனுடைய புத்திரர் உன் முன் பணிவார்கள். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது எட்டு. நம்மை சத்துருவின் கையில் ஒப்பு கொடுக்காத தேவன் சத்துருவை ஜெயிக்கவும் நமக்கு விரோதமாக எழும்பும் சத்துருவை முறியடிக்கவும் பலத்தையும் கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தமாக இந்த வார்த்தைகளை தேவன் நமக்கு கொடுக்கிறார். நமக்கு எதிரடையாக செயல்படும் சத்துரு நம்மை பலவீனப்படுத்தும்படியாகவும் நமது நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் திருடும்படியாகவும் செயல்பட நினைக்கிறான். அது மட்டுமல்ல, தேவ சமூகத்திலிருந்து நம்மை பிரிக்கும்படியாகவும் தேவனோடு உள்ள ஐக்கியத்தை உடைக்கும்படியாகவும் தந்திரமாக செயல்பட பார்க்கிறான். ஆனால் கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம் விரோதமாக செயல்படும் சத்துருவின் பிடரியை பிடித்து நமது எல்லையை விட்டே துரத்தி அடிக்கும்படியான வல்லமையை நமக்கு தருவேன் என்றும் சத்துருவின் பிடரியில் நமது கரம் இருக்கும் என்றும் கர்த்தர் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். தேவ ஆவியால் நிரப்பப்பட்டு பலமுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். நாம் பலவீனத்துடனும் சோர்வுடனும் பயத்துடனும் இருப்பது தேவனுக்கு விருப்பம் இல்லை. பலமுள்ளவர்களா எப்போதும் தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாக வாழ வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பம். பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் கடந்த மாதங்களில் நீங்கள் மிகவும் சோர்ந்து போன நிலையில் இருந்திருக்கலாம். ஆவிக்குரிய வாழ்வில் மிகவும் பின்தங்கிய நிலையில் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். எதை செய்தாலும் என் வாழ்வில் உயர்வும் மேன்மையும் இல்லையே என்று கலங்கி போய் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனது கலக்கம் சோர்வுகள் எல்லாவற்றிலும் இருந்து உன்னை விடுவித்து உன்னை கலங்கடிக்கும்படியாக வந்த சத்துருவை உனது கரங்களில் கொடுக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். சத்துருவை நமது எல்லையை விட்டே நாம் துரத்த வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து சில வேத வசனங்களை பார்க்கலாம். சத்துருவுக்கு இடம் கொடுக்க கூடாது. சத்துரு நமது எல்லையில் கிரியை செய்வதற்கு இடம் கொடுக்கவே கூடாது. சத்துரு நம் மூலமாகவே செயல்பட முயற்சி செய்வான். எனவே அவனுடைய தந்திரங்களை அறிந்து அவனுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. சத்துரு கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக. எண்ணாகமம் பத்து முப்பத்தி ஐந்து என்று மோசே ஜெபித்தது போல ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் அமர்ந்து தேவன் கொடுக்கும் வாக்குத்தத்த வசனங்களை சொல்லி ஜெபியுங்கள். தேவனுடைய நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் சுதந்திரவாளியாக இருக்கும் தேவ ஜனமே, நீ சோர்ந்து போய் இருந்தது போதும், சத்துருவின் தந்திரங்களை அறியாமல் பயந்திருந்தது போதும். கர்த்தருக்காக நீ எழும்பி தேவனுடைய நீதியையும் நியாயத்தையும் நிலைநாட்டும் பொறுப்பை பெற்றிருக்கிறாய் என்பதை அறிந்து செயல்படு. கர்த்தர் உன்னை நடத்துவார். விழுந்து போன நீ விழுந்த இடத்திலேயே இருக்காமல் தேவ பலத்தால் எழுந்து நில். உன்னை தூக்கி எடுத்து சத்துருவுக்கு முன்பாக சவால் விடும் சந்ததியாகவும் தேவனுக்கென்று வைராக்கியமாக எழும்பும்படியாக கர்த்தர் உனக்கு துணையாக நிற்கிறார். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். மீகா ஏழு எட்டு என்று அறிக்கையிடு. சத்துரு உன்னை விழத்தள்ளியது உண்மைதான், ஆனால் நீ மறுபடியுமாக எழுந்து நிற்பாய். உன்னை விழத்தள்ளிவிட்டு நீ விழுந்ததை பார்த்து சந்தோஷப்படும் சத்துருவின் சந்தோஷம் நிலைத்திருக்காது. நீ மறுபடியும் முன்பு இருந்ததை விட பல மடங்கு நன்மைகளை பெற்று எழும்புவாய். கடந்த நாட்களில் உமது பலத்திலும் உமது வைராக்கியத்திலும் நீ ஓடிக்கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இப்போது தேவன் உனக்கு பலமாகவும் உனக்கு துணையாகவும் இருந்து சத்துரு உனக்கு முன்பாக நிற்கக்கூடாதபடிக்கு முறிந்து ஓடும்படியாகவும் மறுபடியும் எழும்ப கூட கூடாதபடிக்கு மடங்கடிப்பார். உன் தவறுகளை சிந்தித்துப்பார். நீ சத்துருவுக்கு இடம் கொடுத்த காரியங்களை யோசித்துப்பார். கர்த்தர் உன்னை சுற்றிலுமாக பாதுகாப்பை கொடுத்து உன்னை பாதுகாத்து வந்திருந்தாரே, உனது எந்த செயல் மூலமாக தேவனுடைய பாதுகாப்பை உடைத்தெறிந்தாய் என்பதை யோசித்துப்பார். சரியாக ஆராய்ந்து பார்த்து உமது ஜீவியத்தில் பலவீனமாக உள்ள பகுதியை தேவ பலத்துடன் மறுபடியுமாக சீர்படுத்திக் கொள். தேவனுடைய பாதுகாப்புக்குள் பத்திரமாக இருந்து செயல்படு. சத்துருவுக்கு நாம் இடம் கொடுக்காமல் அவன் நமக்கு எதிராக செயல்பட்டு ஜெயிக்கவே முடியாது. ஏனென்றால் நம்மோடு இருக்கும் தேவன் பெரியவர். அவர் ஒவ்வொரு வினாடி பொழுதிலும் நம்மை நமது கண்ணின் மணி போல, தமது கண்ணின் மணி போல பாதுகாத்து நடத்தி வருகிறார். சத்துருக்கு வழிவிடக்கூடாது. எங்கள் எருதுகள் பலத்தவைகளாயிருக்கும், சத்துரு உட்புகுதலும் குடியேறி போகுதலும் இராது. எங்கள் வீதிகளில் கூக்குரலும் உண்டாகுது. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நான்கு ஆறு என்று வேதம் கூறுகிறது. சத்துரு உள்ளே வருவதற்கு வழிவிடாமல் தேவ பலத்தினால் நாம் இருப்போம் என்றால் சத்துரு உட்புகவே முடியாது. பலவிதமான தந்திரங்களோடு சத்துரு உட்புக பார்ப்பான். சத்துருனுடைய உட்புகுதல் எப்படி இருக்கும் என்பதை சரியானபடிக்கு அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஆகையால் பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். எபேசியர் நான்கு இருபத்தி ஏழு என்று வேதம் கூறுகிறது. அவனுக்கு இடம் கொடாமல் அவனுக்கு வர முடியாது. நம்முடைய சிந்தனைகள், பேச்சுகள், செயல்கள் இவைகளின் மூலமாகவே சத்துருவன் உட்புக முயற்சிப்பான். நமது சிந்தனையில் கூட நாம் கவனம் உள்ளவர்களாகவே இருக்க வேண்டும். தேவையில்லாத சிந்தை, தேவையில்லாத யோசனைகளை நாம் வைத்திருக்க கூடாது. தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாத பேச்சுகளையும் வேண்டாத பேச்சுகள் தேவையில்லாத செயல்களையும் கொண்டு வந்துவிடும். இப்படியாக தான் சத்துரு தனது தந்திரங்களை செய்து வர பார்க்கிறான். அது மட்டுமில்லாமல் சில நட்புகள் நமது ஆவிக்குரிய வாழ்வை பாழாக்கும்படியாக சத்துருவால் தந்திரமாக அனுப்பப்படுவதாக இருக்கும். அப்படிப்பட்ட வேண்டாத நபர்களின் நட்பை துண்டித்துக் கொள்ள எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். வேண்டாத நட்புகளின் மூலமாக சத்துரு உட்புகுந்து கூக்குரலிட வைத்து விடுவான். ஆகாப்புடன் நட்பு வைத்துக் கொண்ட யோசபாத் ஒரு சமயம் ஆபத்தில் சிக்கிக் கொண்டு கூக்குரலிட்டான். ஆதலால் ரதங்களின் தலைவர் யோசபாத்தை காண்கையில் இவன் தான் இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லி யுத்தம் பண்ண அவனை சூழ்ந்து கொண்டார்கள். அப்பொழுது யோசபாத் கூக்குரலிட்டான். கர்த்தர் அவனுக்கு அனுசாரியா இருந்தார். அவர்கள் அவனை விட்டு விலகும்படி தேவன் செய்தார். ரெண்டு நாளாகமம் பதினெட்டு முப்பத்தி ஒன்று என்று வேதம் கூறுகிறது. இப்படிதான் சில பொல்லாத நட்புகளின் வழியாக சத்துரு நுழைந்து ஆபத்து விளைவிக்க பார்ப்பான். இதில் நாம் கவனம் இல்லாமல் இருந்தால் நாம் கூக்குரலிட வேண்டிய நிலைதான் ஏற்படும் ஏற்படும். ஆனாலும் கர்த்தர் யோசபாத்துக்கு அனுசரணையாக இருந்து பாதுகாத்தார். தந்திரமாக செயல்பட்ட ஆகாப் தனது தந்திரத்தினாலேயே மாண்டு போனான். கடந்த ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக கூட இப்படிப்பட்ட சம்பவம் நம் எல்லோருடைய வாழ்விலும் இருக்கும். பொல்லாத ஒருவன் தந்திரமாக நட்பை பெற்று ஒரு சமயத்தில் எதிராகவே செயல்பட பார்ப்பான். அந்த வேளையில் எந்தவித பொல்லாத செயல்களில் உடன்படாதிருந்த நம்மளை அதில் உடன்பட்டது போல் இணைத்து விட வேண்டும் என்று சத்துரு பலவித தந்திரங்களோடு செயல்படுவான். ஒரு பக்கம் நண்பனை போல இருந்த துரோகியான ஒருவன் முதுகில் குத்துவான், இன்னொருவன் எதிரியாக நின்று இதுதான் சமயம் என்று மார்பில் குத்துவான். என்ன செய்வது என்று அறியாமலே தேவ சமூகத்தில் கூக்குரல் நாம் எழுப்பும் போது எந்த பொல்லாத வழிக்கும் செல்லாத நமக்கு கர்த்தர் துணையாக இருந்து விடுவிப்பார். அப்படிப்பட்ட சம்பவங்களின் மூலமாக தேவன் யாருடன் உண்மையாக இருக்கிறார்கள், யார் போலியான போலியான நட்புடன் பழகி வந்தார்கள், யார் தூற்றி திரிவார்கள் என்பதை கர்த்தர் நமக்கு காண்பித்துக் கொடுப்பார். இவ்விதமாக நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும்படியாகவும் நமது சாட்சியை கெடுக்கும்படியாகவும் சில பொல்லாத நட்புகளின் வழியாக சத்ரு உட்புக தந்திரம் செய்வான். எனவே நாம் கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பொல்லாத நபர்கள் என்று தெரிந்தும் அப்படிப்பட்டவர்களின் நட்பை நாம் தூக்கி எறிய தயங்கினால் அதுவே ஆபத்தாக வந்து நிற்கும். அதுவே நமக்கு முடிவில்லாத ஆபத்தை வருவிக்கும். பொல்லாத வழிகளில் செல்லும் எந்த நபர்களின் நட்பையும் தயவு தாட்சண்யம் பார்க்காமல் உடனே முறித்துக் கொள்வதே நமது வாழ்க்கைக்கும் ஆவிக்குரிய ஜீவிதத்துக்கும் தேவனோடு நாம் கொண்டிருக்கும் ஐக்கியத்துக்கும் மிகவும் பாதுகாப்பானது. எனவே சத்ரு எந்த விதமான தந்திரங்களோடு வந்தாலும் அவனை முறியடிக்கும் வல்லமை விசேஷமாக கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். சத்ருவுக்கு வழிவிடாமல் அவனை உன் எல்லையை விட்டு துரத்துவா, இனி துஷ்டன் உன் வழியாய் கடந்து வருவதில்லை என்று தேவனுடைய வார்த்தையின்படியே கர்த்தர் நம்மை நடத்துவார். சத்ருவின் தந்திரங்களை அறிய வேண்டும். சத்ருவுக்கு இடம் கொடுக்காமல் அவன் உள்ளே வருவதற்கு வழிவிடாமல் இருந்து நமது எல்லை விட்டே சத்ருவை விரட்ட வேண்டுமானால் அவனுடைய தந்திரங்களை நன்றாக அறிந்திருக்க வேண்டும். இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை, யோவான் பதினான்கு முப்பது என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். வெள்ளம் இருக்கிற இடத்தில்தான் எறும்பு இருக்கும் என்று சொல்வது போல பாவம் உள்ள இடத்தில் தான் சத்துரு கிரியை செய்ய முடியும். எனவே சத்துரு உள்ளே வருவதற்கு தனது தந்திரங்களின் மூலமாக இடம் உண்டாக்கி வழி ஏற்படுத்தி வருவதற்கு முயற்சி செய்வான். ஒருவருடைய வாழ்வில் சத்துரு உள்ளே நுழைந்து கிரியை செய்ய வேண்டுமானால் தேவனுடைய வார்த்தைகளை மீறும்படியாக செய்து தேவனுடைய ஐக்கியத்திலிருந்து பிரித்து தனது செயல்களை செய்ய வைத்து அதன் பின்பாகத்தான் சத்துரு தனது வேலையை காண்பிக்க ஆரம்பிப்பான். எனவே தேவனுடைய வார்த்தைகளை மீறி செயல்பட வைக்கிற எந்த காரியங்களுக்கும் நாம் வழி திறக்கவே கூடாது. சிலர் சத்துருவின் தந்திரங்களை அறியாதவர்களாக முழுவதும் பொல்லாத வழிகளில் நடந்து பாவத்தில் திளைத்து தங்கள் வாழ்வில் சத்துருவுக்கு முழுவதுமாக வழியை திறந்து விட்டுவிட்டு பின் நாட்களில் கதறி துடிப்பதை காண முடியும். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் கடவுள் என்னை கைவிட்டு விட்டாரே என்று கண்ணீர் விட்டு அழுவார்கள். கர்த்தரையும் அவருடைய வார்த்தைகளையும் விட்டு விலகி பொல்லாத வழிகளுக்குள் சென்றதால் தான் இவ்விதமான நிலை உண்டானது என்று அப்படிப்பட்டவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சத்துருவுக்கு உண்டான எந்த செயல்களுக்கும் நமக்குள்ளும் நமது குடும்பத்துக்குள்ளும் நமது வாழ்க்கைக்குள்ளும் இல்லாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். எனவே சத்துருவுக்கு உண்டான எந்த செயல்களும் நமக்குள்ளும் நமது குடும்பத்துக்குள்ளும் நமது வாழ்க்கைக்குள்ளும் எப்போதும் வரவிடக்கூடாது. சத்துருவின் எந்த பொருளும் நம்முடைய நம்மிடம் இல்லை என்றால் தைரியமாக சத்துருவை நமது எல்லையை விட்டே துரத்தி எடுக்கலாம். கடந்த நாட்களில் சத்துருவுக்கு இடம் கொடுத்து அவனுடைய பொல்லாத வழிகளில் நடந்து தேவனை விட்டு விலகி இருந்ததினால் ஏற்பட்ட பாதிப்பில் ஒருவேளை இருப்பீர்கள் என்றால் உடனே தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி அறிக்கையிட்டு எல்லாவற்றையும் விட்டு விடுங்கள். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், நீ இனி தீங்கை காணாதிருப்பாய். செப்பனியா மூன்று பதினைந்து என்று தேவனுடைய நல்ல வார்த்தையின்படியாக உங்களை ஆக்கினைக்கு அகற்றி சத்துருக்களை விலக்கி தேவன் உங்கள் நடுவில் வந்து விடுவார். சத்துரு உங்கள் எல்லை விட்டு ஓடியே விடுவார். தீங்கு உங்களை அணுகாது, பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது, சமாதானமும் சந்தோஷமும் நிறைவாக உண்டாகும். தினமும் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உங்கள் கட குடும்பங்களில் தொனிக்கும். மனம் திரும்பும்போது கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்கள். சத்துரு உங்கள் எல்லைகளில் கூட இருக்க முடியாது. கர்த்தர் உங்களுள் ஆளுகை செய்கிறார். கர்த்தர் உங்களோடு இருக்கும்போது சத்துரு எந்த விதத்திலும் உங்களை தொட முடியாது. சாத்தான் இன்றே, சத்துரு இன்றே விலகி ஓடி விடுவான். ஆமென். கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது, நம்மோடு வாசம் செய்யும் போது ஒருவனும் நம்மளை தொட முடியாது. தேவன் நம்மோடு இருந்து நம்மை பலப்படுத்துவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். அல்லேலூயா. Praise God.